அக்காலத்தில் தன் பெயரிலேயே சாதியினுடைய அடையாளத்தை சூட்டி கம்பீரமாக வாழ்ந்து வந்த அக்காலத்தில் பெருமானார் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி சன்மார்க்கத்திற்குள் அனைவரையும் இழுத்த காலங்கள் உண்டு. ஒரு நாள் ரெட்டிச்சாவடியில் அமீனா உத்தியோகம் பார்த்து வந்த மாயூரம் சிவராமையர் என்னும் மிகுந்த செல்வமுடைய ஒருவர் தமக்கு பிள்ளை பேறு இல்லாமையால் வருந்தி வடலூருக்கு வந்து ஐயா அவர்களை அடிபணிந்து தமக்கு மகப்பேறு கிட்டுமாறு திருவருள் பாலிக்க வேண்டுமென வேண்ட அவர் இச்சையின்படியே ஓர் ஆண் மகவு பிறந்திற்று. பின்பு பெருமானாரின் ஆணைக்கிணங்க பண்ருட்டிக்கும் வடலூருக்கும் மத்தியில் பெண்ணை ஆற்றின் கரையிலுள்ள கோட்டை புலவனூரில் ஒரு தர்மசத்திரம் கட்டுவித்தார். இவ்வாறு பிற உயிர்களுக்கு தர்மம் செய்வதற்காக பெருமானார் பல அற்புதங்களை பல செல்வந்தர்களிடம் செய்து காண்பித்திருக்கிறார் என்பது இந்நிகழ்ச்சியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியதாகும்.